ஆறு படை வீடு கொண்ட திருமுருகா. ஆறு படை வீடு முருகனுக்கு. இன்றைக்கு ஆன்மீக உலா நிகழ்ச்சியில் ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். போன பதிவில் நூப்புரகங்கையை தரிசனம் பண்ணோன்னு சொன்னேன். அந்த நூப்புரகங்கையை தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து கீழே அந்த மேலே மலைப்பகுதி உச்சியில் நூப்புரகங்கை இருக்குது. அங்கேருந்து இறங்கி வந்தோம் அப்படின்னா நடுவில் பழமுதிர்ச்சோலை இருக்குது. மதுரையிலேருந்து ஒரு பத்து பதினைந்து மைல்களுக்குள்ள இந்த கள்ளழகர் மலை, அழகர் மலை இருக்குது. அந்த அழகர் மலை கீழே இருக்கிற கோவில் கள்ளழகர் கோவில். அதுலேருந்து பிரிஞ்சு உள்ளக்குள்ளே போனோம் அப்படின்னா பழமுதிர்ச்சோலை வருது. அதையும் தாண்டி நம்ம நல்ல மேலே போனோம் அப்படின்னா காவல் தெய்வமான ராக்காயி அம்மன் கோவிலும் அங்கே நூப்புரகங்கை தீர்த்தமும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த பழமுதிர்ச்சோலை முருகனை பற்றி பார்க்க போகிறோம். பழமுதிர்ச்சோலையில் முருகன் த வள்ளி தெய்வானை சமேதராக நமக்கு காட்சி தருகிறார். தலவிருட்சம் நாவல் மரம். ஒரு பிரகார மண்டபம் மட்டும்தான் இருக்குது. உள்ளே போனோன்னா மூன்று சிறிய சன்னதிகள், மூன்று தனித்தனியாக இருக்குது. வித்தக விநாயகர் சன்னதி, அதற்கடுத்து வள்ளி தெய்வானையுடன் முருகன் நமக்கு அருமையாக காட்சி தருகிறார். அதற்கு அடுத்து வேலுக்கென்று தனி சன்னதி இங்கு உண்டு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷம் அங்கே கேட்டுகிட்டே இருக்குது. நிறைய பேர் அங்கே உட்கார்ந்து பஜன்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆறுபடை வீட்டில் இந்த ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலையில் மட்டுமே வள்ளி தெய்வானையுடன் நமக்கு காட்சி தருகிறார். பழமுதிர்ச்சோலையோட தல வரலாறு என்னன்னு நம்ம பார்ப்போம். தமிழ் மூதறிஞர் மூதாட்டி ஔவையார் அவர் முருகன் மீது மிகுந்த பக்தி செலுத்தியவர், அன்பு செலுத்தியவர். அவர் ஒரு முறை அப்படியே பிரயாணம், எப்போவுமே வந்து ஔவையார் வந்து எங்கேயாவது அப்படியே பிரயாணம் போயிட்டே இருப்பார். அப்படி போயிட்டு இருக்கும்போது கடும் வெயில், ரொம்ப கலப்பாக இருந்தது அப்படின்னு அந்த நாவல் மரத்துக்கு அடியில் வந்து உட்கார்ந்தாராம். மரத்தின் மீது அமர்ந்திருந்த முருகன் பாட்டியை பார்த்து, பாட்டி ரொம்ப கலப்பாக இருக்கீங்க, உங்களுக்கு பழம் வேணுமா அப்படின்னு கேட்டாராம். இதை கேட்டு சந்தோஷப்பட்ட ஔவையார் சரி என்று சொல்ல, முருகனோ சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு கேட்குறார். இதை கேட்டு ஒன்றுமே புரியல ஔவையாருக்கு. திகைப்படைந்த பாட்டி சுட்ட பழத்தையே கொடேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே சிறுவன் கிளையை அந்த அந்த கிளையை வந்து உழுக்கிறார். உழுக்கும் போது அந்த பழங்கள்லாம் மேலேருந்து கீழே விழுது. கீழே விழும்போது மண்ணில் அப்படியே அந்த ஒட்டிக்குது. அந்த பாட்டி என்ன பண்ணுறார், ஔவையார் பாட்டி அந்த பழத்தை எடுத்து கீழே இருக்கிற அந்த ஔவையார் பாட்டி பழத்தை எடுத்து வாயால் ஊதுகிறார்கள். அந்த மண் போகணும் இல்லையா, பழத்தில் ஒட்டியிருக்கிற மண், அதுக்காக வாயால் ஊதுறார்கள்.
சிறுவனுடைய மதிநுட்பம், அந்த அறிவு, அதை அறிந்த பாட்டி மறு மரத்தில் இருப்பவன் சாதாரண சிறுவனே கிடையாது என்று எண்ணிய போது முருகனே சுய உருவில் வந்து அவ்வை பாட்டிக்கு காட்சி தந்தானாம். பழம் உதிர் சோலை, சேர்த்து பொருள் கண்டால் பழமுதிர் சோலை. முருகன் ஔவையாரிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று திருவிளையாடல் நடத்திய இடம். சாதாரணமாக நாவல் மரம் வந்து ஆடி ஆவணி அந்த மாதங்களில் தான் பழம் கொடுக்கும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பழமுதிர் சோலையில் இருக்கக்கூடிய நாவல் மரத்தில் பழங்கள் ஐப்பசி மாதம், அதாவது சஷ்டி மாதத்துலேயும் பழுக்கிற அதிசயம் நம்ம காணலாம். கோவில் வந்து காலையில் அஞ்சரை மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலை நாலுலேருந்து இரவு ஒம்பது மணி வரைக்கும். நாங்கள் போன போது சாயரக்ஷ பூஜை நடந்து கொண்டிருந்தது. காலை அஞ்சு மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஏழு மணிக்கு விழா பூஜை, எட்டு மணிக்கு காலசந்தி, பன்னெண்டு மணிக்கு உச்சிக்காலம், சாயரக்ஷ மணி ஆறு மணிக்கு, ராக்காலம் வந்து எட்டு மணிக்கு. தமிழ் வருஷ பிறப்பு, வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பூரம், கந்த சஷ்டி, கார்த்திகை சோமவாரம், பங்குனி உத்திரம் இத்தனையும் இங்கே விசேஷமாக நடைபெறுகிறது. நாங்கள் சென்றபோது அங்கே வந்து சாயரக்ஷ பூஜை நடந்திருந்தது. இந்த கோவிலுக்கு மிக பிரபலமானவர்கள்லாம் கூட இந்த கோவிலுக்கு வருகிறார்கள். வள்ளி தெய்வானை சமேதராக முருகன் காட்சி கொடுப்பதால் இந்த தலத்தை நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா நீண்ட நாளாக திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அனைவருமே இந்த தலத்துக்கு சென்று வருவது சிறப்பு. அவசியம் தரிசிக்க வேண்டிய படை வீடு. குன்றுதோறும் நின்றாடும் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.